வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
தமிழகத்தில் அரசு பள்ளிகள் பராமரிப்புக்கு முதல்கட்ட மானியம் ரூபாய் 61.53 கோடி விடுவிப்பு. தமிழக அரசு பள்ளிகளுக்கு நடப்பு கல்வியாண்டின் பராமரிப்பு செலவினங்களுக்காக முதல் கட்டமாக ரூபாய் 61.53 கோடி நிதியானது தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் குறைந்தபட்சம் ரூபாய் 10,000 முதல் அதிகபட்சம் ரூபாய் 1 லட்சம் வரை பள்ளிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் உள்ள 37,471 அரசு பள்ளிகளுக்கும் ரூபாய் 61.53 கோடி நிதி தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளது. எம்பிபிஎஸ் மாணவர் சேர்க்கை முடிந்த பிறகே துணை மருத்துவ படிப்புகளுக்கு கலந்தாய்வு. பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் உள்ளிட்ட 19 வகையான துணை மருத்துவ படிப்புகளுக்கு 67,079 மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துள்ள நிலையில் விண்ணப்பங்களை பரிசீலனை செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. எம்பிபிஎஸ் கலந்தாய்வு முடிந்த பிறகு துணை மருத்துவ படிப்புகளுக்கு கலந்தாய்வு நடத்த மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம் முடிவு செய்துள்ளது. PG NEET முதுநிலை நீட் தேர்வு புதிய தேதி அறிவிப்பு. முதுநிலை நீட் தேர்வு ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடக்கிறது. 3 முறை முதுநிலை நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடக்கும் என தேசிய மருத்துவக் கல்வி வாரியம் தெரிவித்துள்ளது. முதுநிலை நீட் தேர்வு காலை, மாலை என இரு வேளைகளில் நடைபெறும் என மருத்துவ கல்வி வாரியம் ஜூலை 5 அன்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. NCCயை விருப்ப பாடமாக சேர்க்க அனுமதி. தேசிய மாணவர் படை குறித்து கல்லூரிகளில் விருப்ப பாடமாக சேர்த்துக்கொள்ள UGC அனுமதி அளித்துள்ளது. புதிய கல்விக் கொள்கையின்படி கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் தங்களின் இளநிலை பட்டப்படிப்பில் முதன்மை பாடங்கள் மட்டுமின்றி பாடத்தொகுப்பு சாராத பிற பாடங்களையும் விருப்ப பாடமாக எடுக்க வேண்டும். இதற்கு கிரெடிட் என்ற கூடுதல் மதிப்பெண் வழங்கப்படும். இந்த மதிப்பெண் மாணவர்களின் ஒருங்கிணைந்த மதிப்பெண் பட்டியல், கிரேடு மற்றும் தரவரிசை கணக்கில் எடுக்கப்படும். இந்த வகையில் NCC எனப்படும் தேசிய மாணவர் படை குறித்து கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடமாக எடுத்துக்கொள்ளலாம் என பல்கலைக்கழக மானியக்குழு ஒப்புதல் அளித்துள்ளது. கல்லூரிகளில் தேசிய மாணவர் படையில் அங்கம் வகிக்கும் மாணவர்கள் மட்டும் இந்த விருப்ப பாடத்தை தேர்வு செய்யலாம். பிரதான மதிப்பெண் பட்டியலில் விருப்ப பாட கிரெடிட் மதிப்பெண்ணையும் சேர்க்கலாம் என UGC தெரிவித்துள்ளது.
மாவட்டம் விட்டு மாவட்டம் பட்டதாரி ஆசிரியர் கலந்தாய்வு தேதி மாற்றம். மாவட்டம் விட்டு மாவட்டம் பட்டதாரி ஆசிரியர் கலந்தாய்வு 11/7/2024க்கு பதிலாக 12/7/2024 அன்று முதல் நடைபெறும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.